உலக ஜனங்களே, ஹதிர கிரீலி சிதிர கபரில கரலதுரோ, எச்சரிக்கையோடு இருங்கள். அபிகிரிலி சிதிர பரகரலபோ. கடைசி காலங்களில் சத்ரு எழும்ப போகிறான். அமைக்கிரிலி சிதிர கரலி சிறுபோ அமைக்கிரலிசி எழுப்புதலை தடுக்க சத்ரு அபிக்கிற அநேகமாய் எழும்புகிறது. அதிகிரிலி சிதிர கதரல சிரலுபோ அமைக்கிரலி சிதிரக்க சத்ரு அழிவுக்காய் ஜெபிக்க ஆரம்பிங்கள். அமைக்கிரலி சிதிரப கிரிலி சிதிரபோ. ஏனால் அமைக்கிரலி சிதிரப கரலி உங்கள் ஜெபம் கர்த்தருக்கு தேவைப்படுகிறது. அதிர கரலி சிறபோ. ஏனென்றால் அமைக்கிரலி உங்கள் ஜெபத்தில் ஒரு வல்லமை இருக்கிறது. அமைக்கிரலி சிபோர கரபரிலி சிகிரல கரபோ அதிரக்கரோ உங்க ஒரு அமைக்கிரலி சிறபோ நீங்கள் அதிரல கதீரிலேவோ ஒரு பாவி மன திரும்பணும் என்று ஜெபித்தால் ஒரு உலகத்தில் அமைக்கிற ஏதாவது ஒரு ஊழில ஒரு பாவி மன திரும்புவான். அமைக்கிரலி சிறபோ அப்படிப்பட்ட உங்க ஜெபத்தால அமைக்கிரலி சிபரே கதீரிலி சிதிரபோ சத்துருவையும் முறியடிக்க முடியும் அமைக்கிற என்று அமைக்கிற சர்வ வல்லமை ஆன தேவன் சொல்லுகிறார். அதிரல சதிரபதிரக்கோ அமைக்கிரிலே சிதிரல சிறுபோ. கர்த்தர் சொல்லுகிறார், கடைசி காலங்களில் அமைக்கிற பாவங்கள் உங்களை அநேகமாய் சூழும். அமைக்கிற சத்ரு உங்களை அநேகமாய் சூழுவான். அதிர கரீலி சிதிரபோ அதிகரி ரலதீர கிரீலி சிதிரோ. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவன் எந்த ரூபத்தினாலும் அவன் வந்து அமைக்கிரிலி உங்களை முடக்க பார்ப்பான். ஆனால் நீங்களோ ஹரிலி சிதிரபோ கர்த்தருடைய அமைக்கிரலி சிதிர கரலி அமைக்கிற கூடாரங்களில் நீங்கள் மறைந்திருப்பீர்கள். அமைக்கிரிலி எச்சரிக்கையோடு இருங்கள். அமைக்கிற கர்த்தருடைய ரத்தம் உங்களை சுற்றி கழித்து கொண்டே இருக்கும். ஆனால் ஹதிரில் நீங்கள் வீழ்ந்து விட்டால் ஹதிரில கதிபிரிலி சுதிர கதி கர்த்தர் மிகவும் வருத்தப்படுகிறார். ஏனென்றால் கர்த்தர் உங்களை வைத்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்துள்ளார். நீங்கள் வீழ்ந்து போய்க்கூடாது என்று கர்த்தர் அமைக்கிரிலிசி அநேக தீங்கிலிருந்து உங்களை விலக்கி பாதுகாக்கிறார். அமைக்கிரிலிசி திர கதிபோ அமைக்கிரிலிசபோ அதிர கரியிலே திரலக்கோ அம்மை கதிரிலி அம்மைக்கு தீரலோ. அப்படி இருக்கையில் அம்மைக்கு கரியிலே தீரலோ நீங்கள் வீழ்ந்து போயிடாமல் எச்சரிக்கையோடு இருங்கள். அமைக்கிற கர்த்தரிடத்தில் நான் அமைக்கிற நான் வீழ்ந்து போயக்கூடாது என்று ஞானத்தை கர்த்தரிடத்தில் கேட்க ஆரம்பிங்கள். ஏனால் கடைசி காலத்தில் இந்த சத்துருவிடத்தில் இருந்து ஜெயிக்க அமைக்கிற கர்த்தருடைய அமைக்கிற ஞானம் தேவைப்படுகிறது. அமைக்கிற சுத்திர கதிபிரிலி அமைக்கிற கரலிசிதிரக அமைக்கிற சிதிரகரும் கர்த்தர் ஒன்று சொல்லுகிறார். கர்த்தரையும் சத்ரு சோதித்தான். அமைக்கிற 3 முறை அமைக்கிற சோதனை செய்தாலும் அமைக்கிற கர்த்தர் அமைக்கிற வசனம் என்னும் பட்டயத்தை பிடித்ததினாலே அமைக்கிற சாத்தான் சொன்ன ஒவ்வொரு ஹரிலிசுதிர் அமைக்கிற கதிர் அமைக்கிற கதிரில தீபோ அமைக்கிற கர்த்தரால் கரெக்டான பதிலை சொல்ல முடிஞ்சது. அது ரக்கரிலிசிதிரபரில காது சத்ரு அமைக்கிறலிசிரப கதிரலபோ அமைக்கு கர்த்தரை சோதிக்கிறதில் அவன் தோற்று போய்விட்டான். அமைக்கிறலிசிர கதீரிலிசு ஆனாலும் அவன் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு அமைக்கிறலிசு திருப்பியும் சோதனை செய்ய அவன் வருவான். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சதிர கஷிதிர போலக்கோ அமைக்கிறலி சத்ரு வரும்போது அவன் எப்படி வருவான் என்று நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தரிடத்தில் ஞானத்தை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற கடைசி காலத்தில் கர்த்தருடைய ஞானமே இல்லாமல் கமைக்கிறலிசு தப்பியது கஷ்டம். அமைக்கிறலிசு ஈஸியா சத்ரு உங்களை ஏமாத்திடுவான். அமைக்கிறலிசு அவன் தந்திரம் உள்ளவனாய் அமைக்கிறலிசு இருக்கிறான். அமைக்கிறலிசு நாமல் ஞானத்தோடு இருக்க வேண்டும். அதிரலிசு கரிலிசு அமைக்கிறலிசதிரலக்கோ கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எச்சரிக்கை எடுக்க வேண்டும். அமைக்கிறலிசிரபோ அமைக்கிதீரல கதீரிலிசிரபோ கர்த்தர் சொல்லுகிறார். அதிரிலிசிதி கர்த்தர் சொல்லுகிறார், இதுதான் பாவம், இது பாவம் அப்படியெல்லாம் கிடையாது. அமைக்கிறலிசிர நீங்க உங்களுக்கு தெரியாம கூட அமைக்கிறலிச நீங்க கோவப்படலாம். அமைக்கிறலிசிர கர்த்தர் சொல்லுகிறார், அமைக்கிறலிசிரப கரிலிசிரப அமைக்கிறலிசிர உங்களுக்கு கோபம் வந்தால் அமைக்கிறலிசிரப கர்த்தரிடத்தில் ஜெபிங்கள். அமைக்கிறலிச உங்கள் டென்ஷனாக இருந்தா அமைக்கிறலிசிர கர்த்தரிடத்தில் ஜெபிங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் அமைக்கிறலிச நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி போடுவார். அதிரலாசிரல கதீரலே அமைக்கிறலிசிரப அமைக்கிறலிசிர கதீபெரில அதிரக்கோ உங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்கள் கர்த்தரை தேடினால் அமைக்கிற கர்த்தர் எல்லா கஷ்டத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். சத்ருவால் பிரச்சனையா கர்த்தர் சத்ருவை முறியடிப்பார். அதிரிலிசித்திருக்கு. ஆனால் நீங்கள் கர்த்தரை நம்பி இருந்தால் மட்டுமே சதீரா கதீரிலிசித்திரோ அமைக்கிறல சித்திரக்கோ அமைக்கிறல கர்த்தர் கடைசி கால ஊழியர்களை மிகவும் எதிர்பார்க்கிறார். அமைக்கிறலிசு கடைசி காலத்தில் அவர்களை வைத்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கர்த்தர் அமைக்கிறல கதீரபர் சொல்லி வைத்திருக்கிறார். அமைக்கிறலிசு ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் அமைக்கிற ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் இருக்கிறீர்கள். அமைக்கிறலிசிரபோ அமைக்கிறல திராலை சீதிரபோ அமைக்கிறல தீரலிசி தீரல கதீரலரோவோ அதிரலிசி தீர அமைக்கிற கடைசி காலம் வரும் வரை நீங்கள் எச்சரிக்கையோடு அமைக்கிற இருங்கள். அமைக்கிற சத்ருவிடமிருந்து அமைக்கிறலிசி திருபோ கிரீலிசி திருபோ அமைக்கிற அதிரில கீரிலை சிதிரபோ விலகியே இருங்கள். அதிரில சத்துரு உங்களை சோதிக்க வந்தா நீங்கள் கர்த்தரிடத்தில் ஞானத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவையில சீக்கிரம் அவன் கேட்கிற கேள்விகளுக்கு அமைக்கிற சரியாய் அமைக்கிற பைபிள் இருக்கிறதே கர்த்தர் சொல்லி உங்களுக்கு கொடுப்பார். அமைக்கிற சிறப்போ நீங்கள் ஈஸியா அமைக்கிற சத்துருவை தோக்கடிச்சிடலாம். அமைக்கிற சுத்தி ரப தீரிக்கிற சித்தி அமைக்கிற சிறப்போ நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனால் சத்ரு தந்திரமாக செயல்பட ஆரம்பித்துள்ளார். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எச்சரிக்கையோடு இருங்கள். அம்மைக்கிரீலி சித்திரல கதிபிரலி.
நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள்.
கர்த்தர் சத்துருவின் வாயை அடக்குகிறார்.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். ரிஃபியாதுனா ஷதுனா கலரபா ரேமியாக்கதுனா ஷதுனா கலரபா.
நிறைவான பலனை உனக்கு தருவார்.
என் ஜனமே, உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு. ரிஃபியாதுனா ஷதுனா கலரபா. சபை கர்த்தருக்கு ஏற்ற மணவாட்டியாக மாற வேண்டும். ரிமியாக்கதுனா ஷதுனா கலரபா ரிஃபியாதுனா கலரபா ஷதுனா கலரபா. உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள், இல்லையென்றால் நியாய தீர்ப்பில் நிற்பீர்கள். ரீமியா கதுனா ஷதுனா கலரபா.
கர்த்தர் உங்களை எச்சரிக்கிறார், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. பூமியின் குடிகளை கேளுங்கள், பாவம் செய்யாதிருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று கர்த்தர் சொல்லவில்லையா? கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, பாவம் செய்யாதிருங்கள், பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரின் கோபத்தை அதிகமாக்காதிருங்கள்.